வணக்கம். பகலவனின் காலை நேர தலைப்புச் செய்திகள். சிறுமி கடுமையாக தாக்கப்படும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஐவரும் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நேற்று பிற்பகல் பதவிய சுற்றுலா நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தியதைத் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சிறுமியின் தாய், சித்தப்பா, பெண்கள் இருவர் உள்ளிட்ட ஐவரே இச்சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சிறுமியை தாக்கும் காணொலிகள் சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா மாவட்டத்தில் பெய்த மழை மற்றும் காற்றினால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தொரு பேர் இடம்பெயர்ந்துள்ளதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அண்மைய நாட்களில் இப்பிரதேசங்களில் ஏற்பட்ட காற்று மற்றும் மழையினால் மரங்கள் முறிந்து விழுந்ததாலும் கூரைகள் தூக்கி வீசப்பட்டதாலும் தொள்ளாயிரத்து ஐம்பது வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. தேசிய நல்லிணக்கமும் அணுகுமுறைகளும் மட்டுமல்லாது எமது தற்துணிவுமே இன்று சிவகுமாரன் சிலை கம்பீரமாக நிமிர்ந்திருக்க காரணம் என சுட்டிக்காட்டிய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்காலத்தில் கட்சி மற்றும் இயக்க வேறுபாடுகளின்றி ஈழப் போராட்டத்தினை முன்னெடுத்த அனைத்து தலைவர்களுக்கும் சிலைகளை வைத்து அவர்கள் அனைவரையும் வரலாற்றில் நிலைநிறுத்த எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஈழப் போராட்ட வரலாற்றில் உயிர் தியாகம் செய்த முதல் போராளி பொன் சிவகுமாரனின் ஐம்பதாவது ஆண்டு நினைவு தினத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இரவு முதல் கொத்துரொட்டி மற்றும் உணவுப் பொதிகள் உள்ளிட்ட சில உணவகங்கள் சார்ந்த பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட உள்ளது. இதனை உணவக உரிமையாளர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி கொத்துரொட்டி மற்றும் உணவுப் பொதிகளின் விலை இருபத்தைந்து ரூபாவினாலும், முட்டை ரொட்டி பத்து ரூபாவினாலும், லட்டு ஐந்து ரூபாவினாலும் குறைக்கப்பட உள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் வியாழன் வரை வடக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்கும் முகமாக இந்த விஜயம் அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிரபஞ்சம் திறன் வகுப்பறைகள், கட்சி நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளிலும் பங்கேற்க உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சைக்கு தோற்றி அண்மையில் பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகிய மாணவர்களுக்கு பரீட்சை திணைக்களம் முக்கிய அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. உயர்தர பரீட்சை பெறுபேறுகளை மீளாய்வு செய்வதற்கான விண்ணப்பங்கள் நிகழ்நிலையில் கோரப்பட்டுள்ளது. இன்று முதல் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை பரீட்சார்த்திகள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் சேதமடைந்த வீதிகளை உடனடியாக புனரமைப்பதற்கு சுமார் மூன்று மில்லியன் ரூபாய் ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உத்தரவிற்கமைய எடுக்கப்பட்டுள்ளதாக கிராமிய வீதி அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் ஒரு சில குறைபாடுகள் காணப்படுவதனை ஏற்றுக்கொள்கின்றோம் என நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வின் போது விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இரண்டாம் கட்ட விண்ணப்பம் கோரல் இம்மாதம் கோரப்படும். ஆகவே எதிர்வரும் பதினைந்தாம் திகதிக்கு முன்னர் தகவல் விண்ணப்பங்களின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.